அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்களுக்கு, அதாவது மார்கழி மாதத்துல என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது, என்னென்ன மாதிரியான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கிரகநிலைகள் ஏற்படுத்த போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் தனுசு ராசியிலையும் செவ்வாய் தனுசு ராசியிலையும் புதன் பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி பதினான்காம் தேதியிலிருந்து, அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்ய இருக்கார். குரு பகவான் மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவான் மாத துவக்கத்துல விருச்சக ராசியிலையும் மார்கழி ஐந்தாம் தேதி முதல், அதாவது டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து தனுசு ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத இனி பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்ம ராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார். ராசி அதிபதி பஞ்சமஸ்தானத்துல வந்தமர்வது யோகமான அமைப்பு. அதுவும் குருவுடைய பார்வையில உங்க ராசி அதிபதி சூரியன் வரார். இது சூப்பரான அமைப்பு. சிம்மராசி அன்பர்களுக்கு இப்ப அஷ்டமத்து சனி போயிட்டு இருக்கு. அஷ்டம சனி நடந்தாலே மனசுல குழப்பங்கள், தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை, ஏதோ வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உண்டாக்கும். எதையாவது நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருப்பீங்க. மனசுல ஒரு சந்தோஷம்ங்கிறது பெரிய அளவுல இருக்காது, சாட்டிஸ்பாக்சன் இருக்காது. அதுலயும் குறிப்பா மகம் நட்சத்திரத்துல பிறந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இந்த மார்கழி மாதம் ஒரு அற்புதமான தெளிவான மாதமா சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நிறைய கிரகங்கள் செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் இந்த நான்கு கிரகங்கள் பஞ்சமஸ்தானத்துல வந்தமர்ந்து குருவுடைய பார்வையில இருக்கார். குரு லாபஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கார். அப்போ லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த நான்கு கிரகங்களையும் பார்க்கிறார். ஐந்துக்குரிய கிரகம் ஐந்தாம் இடத்தையே பார்க்கறது யோகமான அமைப்பு. குரு சூரியன் தொடர்புங்கிறது பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்துல இப்போதைக்கு உங்களுக்கு பெரிய தொந்தரவை ஏற்படுத்தக்கூடிய கிரகமான ராகுவையும் குரு பார்க்கிறார். ராகுவை சுபத்துவமாக்குறார் குரு பகவான் பார்வை மூலமா. பொதுவாகவே குருவுடைய பார்வையில இருக்கக்கூடிய கிரகங்கள் பெரிய அளவுல கெடுபலன்கள் செய்ய மாட்டாங்க. அந்த விதத்துல பிரதான கிரகங்கள் மேக்சிமம் குரு பார்வையில வந்துட்டாங்க.
சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு இப்படி ஐந்து கிரகங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்குது. ஐந்து கிரகங்களும் உங்களுக்கு கெடுபலன்கள் சுத்தமா செய்ய மாட்டாங்க. போன மாதத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த மார்கழி மாதம் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு சுபத்துவமான நிலையில சூப்பரா இருக்க போகுது. நீங்க எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மார்கழி மாதத்துல நீங்க எடுத்து செஞ்சா நிச்சயமா வெற்றிங்கிறது கன்ஃபார்மா கிடைக்கும். ஞான காரகனான கேது பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யறார். பொதுவா ஜென்ம ராசியில கேது அமர்ந்திருக்கும் போது உங்க ஆழ் மனசுல உள் மனசுல என்ன சொல்லுதோ அதை செஞ்சீங்கன்னா சிறப்பு. அதாவது பாசிட்டிவான விஷயங்களுக்கு போகணுங்கிறத மனசுல வச்சுக்கணும். நெகட்டிவ்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு தொந்தரவு தான். பாசிட்டிவ் விஷயங்களுக்கு மட்டும் நேர்மறையா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க போனீங்கன்னா எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா தவறுதலா ஏமாற்றக்கூடிய சில விஷயங்களுக்குள்ள போனீங்கன்னா அது கவுத்து விட்டுரும். குடும்பம், தனம், வாக்கு. இரண்டாம் இடத்து அதிபதி புதன் பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். மார்கழி பதினான்காம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்துல வந்தமர்ந்து குரு பார்வையில வந்துருவார். மாதம் முற்பாதியா இருந்தாலும் சரி பிற்பாதியா இருந்தாலும் சரி, அதாவது நான்கு ஐந்து இந்த இரண்டு இடங்களுமே புதனுக்கு ஏற்ற இடங்கள் தான். தன வருமானம் மிக சிறப்பாவே இருக்கும். குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆனா சனி பகவானுடைய பார்வை மார்கழி பதினான்காம் தேதிக்கு பிறகு புதனுக்கு கிடைக்கும். சனி பார்வை படுமிடம் கெடும். அந்த விதத்துல தனஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி புதனை சனி பார்க்கறதுனால வாக்கு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துடக்கூடாது. வாக்கு கொடுத்தீங்கன்னா சில நேரங்கள்ல காப்பாற்ற முடியாம போகலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம நிறைவேற்ற முடியாம போகலாம். வாக்குனால சில வில்லங்கத்துல நீங்க சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவசரப்பட்டு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. குடும்பத்துல கொஞ்சம் அனுசரித்து போகணுங்கிறத மனசுல வச்சுக்கணும். அடுத்து கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களுக்குள்ள ஈடுபடக்கூடாது. பண வருமானம்ங்கிறது நிச்சயம் இருக்கும், தன வருமானம் இருக்கும். ஆனா அதை கையாளும் விதத்துல சில சிக்கல்கள் இருக்குங்கிறதுனால யாரை நம்பியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இல்ல அடுத்தவங்களுக்காக முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது, உங்க பணத்தை கடனா கொடுக்கறது, கைமாத்தா யாராவது பணம் தற்காலிகமா கேட்டா கூட கொஞ்சம் யோசிச்சு செயல்படணுங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஏன்னா கொடுத்தா இந்த காலகட்டத்துல அவ்வளோ சீக்கிரத்துல திரும்ப பணம் வராது. இன்னொன்னு, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. குடும்பஸ்தானத்தையும் சனி பார்க்கிறார் சமசப்தம பார்வையா. குடும்பஸ்தானாதிபதி புதனையும் மார்கழி பதினான்கு முதல் பார்ப்பார். அதனால அவசியம் தன வருமானம் இருந்தாலும் அந்த தனத்தை கையாளும் விதத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் அவசியம் தேவைப்படும். வாக்கு சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், இந்த மூன்று விஷயங்கள்லையுமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க.
பொதுவாகவே சிம்மத்துக்கு சனி ஆகாதவர். ஸோ சனியோடைய பார்வை குடும்பத்துல சின்ன சின்ன தொந்தரவுகளை நிச்சயம் ஏற்படுத்தும். பண விஷயத்துல யார்கிட்டயாவது நீங்க ஏமாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜென்ரலாவே அஷ்டமத்து சனி காலகட்டத்துல பண விஷயத்துல நம்ம யார்கிட்டயாவது ஏமாறுவோம். வீட்டுக்கு தெரியாம ஏதாவது ஒரு தேவையில்லாத வேலை பார்த்துட்டு அப்புறம் ஏமாந்ததுக்கு அப்புறம் வந்து சொல்லி புலம்புவீங்க. அந்த மாதிரி விஷயங்களை பண்ண வேண்டாம். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க எந்த முக்கியமான விஷயம் பண்ண போறீங்கன்னாலும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறமா செயல்படுத்துறது நல்லது. நீங்களே அவசரப்பட்டு டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துக்காதீங்க. கூட இருக்கவங்க நீங்க என்னதான் நல்லதுக்கு சொன்னீங்கன்னாலும் நல்லதே பண்ணாலும் அதை தப்பா எடுத்துக்கிட்டு நீங்க பேசினதை நீங்க சொன்னதை உங்களுக்கு எதிராக திருப்பி விட்டு உங்களை மன சங்கடத்துக்கு ஆழ்த்திடுவாங்க. இந்த காலகட்டத்துல நீங்களும் மத்தவங்க குடும்ப விஷயத்துல தலையிடாதீங்க. மத்தவங்களையும் உங்க குடும்ப விஷயத்துல தலையிட அனுமதிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களுடைய தலையீடு, மூன்றாம் நபருடைய தலையீடு உங்க குடும்ப வாழ்க்கையில இல்லாம பாத்துக்கோங்க. நான்காம் இடத்துல சுக்கிரன் திக்பலத்தோட இருக்கார். செவ்வாயோடைய வீட்டுல சுக்கிரன் இருக்கார். மார்கழி ஐந்தாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துல வந்தமர்ந்து குரு பார்வையில இருப்பார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணம் வந்து சேரும். வீடு ஆல்ட்ரேட் பண்றது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வது, இது எல்லாம் சிறப்பு. வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கக்கூடிய ஒரு மாதமா சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நிச்சயம் அமையும். ஐந்தாம் இடம் நல்லா இருக்கு. குழந்தைகளுக்காக ஏதாவது பண்ணுவீங்க. குழந்தைகளுடைய நலன்களுக்காக நிறைய விஷயங்கள் நீங்க இந்த பீரியட்ல பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. கடந்த காலகட்டங்கள்ல பூர்வீக இடத்துக்கு போக முடியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்துல திடீர்னு பூர்வீக இடத்துக்கு போவீங்க. பூர்வீக இடத்துல ஏதாவது நம்ம பண்ணணும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது ஆரம்பிக்கணும், இப்படி ஏதாவது ஆர்வம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல. குலதெய்வ வழிபாடு இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு நேர்த்தி கடன் பண்றது, சமூக காரியங்கள்ல ஈடுபடுறது, கோவிலுக்கு ஏதாவது பண்றது, தான தர்மங்கள் பண்றது, கோவில் திருப்பணிகள் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகமா கிடைக்கும். இன்னொரு நல்ல விஷயம், பஞ்சமஸ்தானம் தான் உயர் பதவியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இந்த பஞ்சமஸ்தானம் வலுக்குது. பத்தாம் அதிபதி பஞ்சமஸ்தானத்துல வந்தமர்ந்தார். அப்போ இந்த காலகட்டத்துல உயர் பதவி நிறைய பேருக்கு கிடைக்கும். பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருக்க சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயமா பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். இத்தனை நாளா நீங்க உழைச்சிருப்பீங்க, நீங்க நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களை ஒதுக்கிட்டு பெயர் மட்டும் மத்தவங்க எடுத்துப்பாங்க. அந்த நிலை இப்ப மாறும். உங்க திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கான வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கிடைக்கும். பதவி கிட்டும். பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இந்த காலகட்டத்துல. ஆனா ஆறுக்குரிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். கடன் விஷயத்துல இந்த காலகட்டத்துல கவனமா இருக்கணும். உங்க கெப்பாசிட்டிக்கு மேல கடன் வாங்காதீங்க. பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம். அத்தியாவசியமான விஷயங்களுக்கு மட்டும் கடன் வாங்குங்க. உங்க லெவலுக்கு ஏத்த மாதிரி விரலுக்கேற்ற வீக்கம்ங்கிறத அவசியம் மனசுல வச்சுக்கணும்.
ஏதாவது புதுசா ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா கூட யோசிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்காக பெரிய அளவுல பெரிய பட்ஜெட்ல கடன் வாங்கிட்டு அகலக்கால் வச்சு மாட்டிக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் கடனை வளர்க்கும். அதனால கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும். அடுத்து ஆறுக்குரியவர் எட்டுல மறைஞ்சிருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். நிறைய பேருக்கு கால் வலி, கால் சம்பந்தமான பிரச்சனை, கால் குடைச்சல், மூட்டு வலி இந்த மாதிரியான தொந்தரவுகள் அதிகம் இருக்கும். உடல் இயக்கத்துல ஏதாவது குறைபாடுகளை கொடுத்துரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இப்பதான் ஹெல்த்ல இதுதான் பிரச்சனை, இதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு இது வரைக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனா இப்போ அது எல்லாமே விசிபிள் ஆகும். இதான் நமக்கு பிரச்சனை, இதுதான் இவ்வளோ நாளா நமக்கு தொந்தரவு கொடுத்துருக்கு அப்படின்னு இப்போ கண்டுபிடிப்பீங்க. அதுக்கான ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கணும். சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு கட்டுப்பாடு இந்த காலகட்டத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு அவசியம் தேவை. டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க, உடல் நலத்துக்கு கூடுதலா முக்கியத்துவம் கொடுங்க. ஏழாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்கிறார். சர்ப்ப கிரகம் ஏழாம் இடத்துல வந்தமர்ந்ததுனால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அவ்வப்போது வந்து போகும். டக்குன்னு கோபம் வந்துடும். உங்க வாழ்க்கை துணை சின்னதா ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, நீங்க கொஞ்சம் பெரிய அளவுல பிரச்சனையாக்கி விட்டுருவீங்க. அந்த விஷயத்தை இந்த காலகட்டத்துல தவிர்த்துக்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள் அவ்வப்போது வரத்தான் செய்யும். நீங்க தான் அட்ஜஸ்டபிளா நடந்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அவங்க பேசினா கூட அந்த நேரத்துல நீங்க அதை கடந்து போயிடுறது நல்லது. எதிர் வாக்குவாதம் பண்ணீங்கன்னா குடும்பத்துல பிரச்சனைகள் அதிகரிக்கும். குரு பார்வையில ராகு இருக்கார், பிரச்சனைகளை கொஞ்சம் குறைப்பார். ஓகே, இருந்தாலுமே கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது இந்த காலகட்டத்துல கணவன் கிட்டயோ மனைவி கிட்டயோ நேச்சுரலாவே அதிகமா வரும். ஈகோ கிளாஷ் வரும், விட்டு கொடுக்க மாட்டீங்க. குடும்பஸ்தானத்தையும் சனி பார்க்கிறார். களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணை சார்ந்த ஸ்தானம், இந்த இடத்துலையும் ராகு வந்து அமர்ந்திருக்கார். அதனால குடும்ப வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கவனமா நிதானமா எந்த விஷயத்தையும் கையாளணுங்கிறத மனசுல வச்சுக்கணும். குடும்பத்துல சின்ன ஒரு பிரச்சனை இருந்தா கூட அது இந்த காலகட்டத்துல கொஞ்சம் பெருசாகும். பாக்கியாதிபதி செவ்வாய் பஞ்சமஸ்தானத்துல குரு பார்வையில இருக்கார். பாக்கியங்கள் தேடி வரும். வீட்டுல சுபகாரியங்கள் செய்யற யோகம் மிக சிறப்பா இருக்கு. குழந்தைகள் வர்க்கம் சார்ந்த விஷயங்களுக்கும் சிறப்பு. தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல சிறப்பு. தந்தை மூலம் அனுகூலம் இருக்கும். தந்தைக்கு நீண்ட காலமா இருந்த உடல் உபாதைகள் சரியாகும். இது எல்லாமே சிறப்பு தான். தொழில் ஸ்தானாதிபதியும் பஞ்சமஸ்தானத்துல வந்தமர்ந்தது யோகமான அமைப்பு. தொழில் ரீதியா வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும். ஆனாலும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கவனமா இருந்துக்கணும். இந்த காலகட்டத்துல அவசரப்பட்டு வேலை மாற்றம்னு யோசிக்க வேண்டாம். வேலை மாற்றம் அவசரப்பட்டு பண்ண வேண்டாம். இருக்கும் வேலையை அப்படியே கண்டினியூ பண்றது நல்லது. வேலை ரீதியா அலைச்சல்கள் சற்று கூடுதலா இருக்கும். தொழில் ரீதியாகவும் அலைச்சல்கள் சற்று இருக்கும். இருந்தாலும் வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். மற்றபடி வளர்ச்சி முன்னேற்றம், தன்னம்பிக்கை, அதிர்ஷ்டம் இது எல்லாமே இந்த மாதத்துல சிறப்பா இருக்கும். சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.